3 முக்கோணவியல் பயிற்சி 3.6இல் 11ஆம் கணக்கு பார்க்கிறோம். நிறுவுக. Cos 30 degree minus A cos of 70 degree 30 degree plus A plus cos of 45 degree minus A பெருக்கல் cos of 45 degree plus A equal to cos 2A plus 1/4 என நிறுவுகன்னு கேட்கப்பட்டிருக்கு. வினாவில் இடதுபுற மதிப்பு எடுக்கிறோம். அதே போல் இங்கே பயன்படுத்தக்கூடிய முற்றொருமைகளானது cos alpha cos beta plus cos alpha cos beta, அந்த மதிப்புகள் cos alpha minus cos beta பெருக்கல் cos of alpha plus பீட்டாங்கிற மதிப்பு இருக்கிறதுனால அந்த முற்றொருமைகளை பயன்படுத்துகிறோம். Cos of alpha minus beta, cos of alpha plus beta, alpha plus alpha பீட்டான்னு எடுக்கலாம், அல்லது A minus B A plus பின்னு எடுக்கலாம். பயன்படுத்தக்கூடிய முற்றொருமையானது cos square alpha minus sine square beta, cos square alpha minus sine square beta, இந்த முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். அதே போல் மற்றொரு முற்றொருமையானது 2 sine square A equal to 1 minus cos 2 ஏங்கிற முற்றொருமையை தேவையான இடத்துல பயன்படுத்துவோம். இடதுபுற மதிப்பு எல்ஹெச்எஸ் எடுக்கிறோம். எல்ஹெச்எஸ்ல இடதுபுறம் cos of 30 degree minus A பெருக்கல் cos of 30 degree plus A plus cos of அடுத்த ஒன்று 45 டிகிரி மைனஸ் ஏ பெருக்கல் cos of 45 degree plus A அப்படிங்கிறத எடுத்துக்கிறோம். இந்த மதிப்பில் முதல் மதிப்பில் cos of alpha minus beta cos of alpha plus beta எனும் பொழுது cos square alpha minus sine square alpha எனும் பொழுது ஆல்ஃபாவின் மதிப்பு இங்கே கோணம் 30 டிகிரி இருக்குது, மைனஸ் சைன் ஸ்கொயர் பீட்டாவின் மதிப்பாக ஏ இருக்குது. இதே போல் அடுத்த ஒன்று ஆல்ஃபாவின் மதிப்பு 45 டிகிரி, எனவே cos square 45 degree minus sine square A அப்படிங்கிறத எழுதிடலாம். காஸ் ஸ்கொயர் 30 டிகிரி, காஸ் 30 டிகிரியின் மதிப்பானது √3/2, காஸ் 30 டிகிரியின் மதிப்பு √3/2 ஹோல் ஸ்கொயருங்கிறனால ஸ்கொயர் பண்ணிடுறோம். Minus sine square A minus sine square A ரெண்டையும் கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா minus 2 sine square A plus cos square 45 degree, cos 45 டிகிரியின் மதிப்பானது 1/2 1/√2 ஹோல் ஸ்கொயர். இங்கே சுருக்கிறோம், ஸ்கொயர் ரூட்டு கேன்சல் ஆகுது, மீதம் 3/2 ஸ்கொயர் மதிப்பு 4 மைனஸ் 2 சைன் ஸ்கொயர் ஏக்கு பதிலாக முற்றொருமை 1 மைனஸ் காஸ் 2 ஏன்னு பயன்படுத்துகிறோம். 1 மைனஸ் காஸ் 2 ஏவை ப்ராக்கெட்டில் எழுதிடுறோம். 1 வர்க்கப்படுத்துகிறப்ப 1, ரூட் 2 வர்க்கப்படுத்துகிறப்ப ரூட்டு கேன்சல் ஆயிடுச்சுன்னா மதிப்பு 2. எண்கள் இரண்டையும் கூட்டிக்கிறோம், அதாவது 3/4 ப்ளஸ் 1/2 மைனஸ் ஆஃப் 1 மைனஸ் காஸ் 2 ஏ, 1 மைனஸ் காஸ் 2 ஏ அப்படியே இருக்குது. இதை சுருக்கிறோம். 3/4 ப்ளஸ் 1/2 மைனஸை ரிமூவ், ப்ராக்கெட் ரிமூவ் பண்ணிவிட்டு மைனஸால் பெருக்கிறப்ப minus 1 minus into minus plus cos 2 A. மூன்று எண்களையும் சுருக்கிறப்ப டினாமினேட்டர் பொதுவாக என்ன வரும்னா 4 2 1க்கு மீசிமா 4. முதல் மதிப்பு 3 அப்படியே எழுதிடுறோம். இரண்டாவது உறுப்பு 2 ரெண்டால் பெருக்கிறோம், 1 பெருக்கல் 2 2 ப்ளஸ் 2. அடுத்த ஒன்று 4ஆல் பெருக்கிறோம், மைனஸ் 4 ப்ளஸ் காசு 2 ஏ.
3 ப்ளஸ் 2 மதிப்பு 5, 5 மைனஸ் 4இன் மதிப்பானது 1, 1/4 ப்ளஸ் காஸ் 2 ஏ. இரண்டு மதிப்புகளை இடம் மாற்றி எழுதிக்கிட்டோம்னா நிறுவ வேண்டிய நிபந்தனை காஸ் 2 ஏ ப்ளஸ் 1/4ன்னு கிடச்சது. இது ஆர்ஹெச்எஸில் இருக்குது. எடுத்தது என்ன? எனவே எல்ஹெச்எஸ் ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸ் சமம்னு காட்டிட்டோம். தேர்ஃபோர் என்ன நிரூபித்து காட்டுனது? காஸ் ஆஃப் 30 டிகிரி மைனஸ் ஏ பெருக்கல் cos of 30 degree plus A plus cos of 45 degree minus A cos of 45 degree plus A equal to cos 2 A plus 1/4 என நிரூபிக்கப்பட்டது. Thank.